இந்த க்ரூஸ் கப்பல்னு வரும்போது நமக்கு உடனே ஞாபகம் வருது பார்த்தீங்கன்னா இந்த டைட்டானிக் கப்பல் தாங்க. ஆக்சுவலி இந்த டைட்டானிக் கப்பலை க்ரூஸ் கப்பல்னு சொல்ல மாட்டாங்க, ஓஷன் லைன் சொல்லுவாங்க. ஏன்னா அது பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு யூஸ் பண்ண ஒரு லக்ஸூரியஸ் ஓஷன் லைனுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறத பார்த்தீங்கன்னா ஒன்று பார்த்தீங்கன்னா நார்வேஜியன் வீவான்னு சொல்லப்படுற அமெரிக்கன் க்ரூஸ் லைனும், இன்னொன்று பார்த்தீங்கன்னா பி அண்ட் ஓ அயனான்னு சொல்லப்படுற பிரிட்டிஷ் க்ரூஸ் லைனும். நீங்கள் அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா டைட்டானிக் போலேயே இருக்கிற ஒரு க்ரூஸ் லைனுங்க. அந்த க்ரூஸ் லைன் பேர் குனார்டு க்ரூஸ் லைன். அந்த ஷிப் பேர் பார்த்தீங்கன்னா Queen Mary two. என்னடா இது டைட்டானிக் போல இருக்குது, அப்போ இந்த கம்பெனி தான் டைட்டானிக்கை ஓன் பண்ணிட்டு இருந்தான்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஆமான்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த பிரிட்டிஷ் டு அமெரிக்காவுக்கு நடுவில் இயக்கிட்டு இருந்த ஓஷன் லைனில் ரெண்டு ஓஷன் லைன் ரொம்ப ஃபேமஸ் ஆனது. அதில் இந்த குனாடும் டைட்டானிக்கை ஓன் பண்ணிட்டு இருந்த ஒயிட் ஸ்டார் ஓஷன் லைனும் டைட்டானிக் முழுகினத்துக்கு அப்புறம் இந்த WhiteStarLine கம்பெனியை இந்த குனார்டு கம்பெனி வாங்கிட்டாங்க. ஸோ அப்படி பார்க்க போனால் இப்போதைக்கு டைட்டானிக் கம்பெனி ஓன் பண்ணிட்டு இருக்க கம்பெனி பார்த்தீங்கன்னா இந்த குனார்டு க்ரூஸ் லைன் தாங்க. அப்புறம் ஏன் இந்த ஷிப் பார்க்க டைட்டானிக் போல இருக்குன்னு கேட்டிங்கன்னா அந்த காலத்தில் இயக்கிட்டு இருந்த லக்ஸூரியஸ் ஓஷன் லைன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே போல தான் இருந்தது. ஸோ அந்த லக்ஸூரியஸை பிரதிபலிக்கும் வகையில் தான் இவங்க இன்னமும் அந்த டைட்டானிக் போல CruiseShip இயக்கிட்டு இருக்காங்க. ஆனால் என்ன சொன்னாலுமே அந்த டைட்டானிக் அழகே ஒரு அழகு தாங்க.